இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. உங்கள் அனைவருக்கும் திருச்சிலுவையின் மகிமை பெருவிழாவின் வாழ்த்துக்களும் ஆசீர்வாதங்களும். திருச்சிலுவை இறையன்பிற்கும் கடவுளின் கருணைக்கும் சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு. திருச்சிலுவை தியாகத்தின் உச்சம். இறைவன் நம்மை எந்த அளவிற்கு அன்பு செய்கிறார் என்பதற்கு இந்த திருச்சிலுவை ஒரு உதாரணம். சிலுவையில் கரங்களை விரித்து உடல், பொருள், ஆவியெல்லாம் நம்முடைய வாழ்வுக்காக, மீட்புக்காக கொடுத்த அன்பு. திருச்சிலுவை நாம் நினைப்பது போல ஒரு சோகத்தின் அடையாளமோ, துக்கத்தின் அடையாளமோ, வறுமையின் அடையாளமோ அல்ல. மாறாக வெற்றியின் அடையாளம், மீட்பின் கருவி, உயிர்ப்பின் முன்னோடி. திருச்சிலுவை கொடுத்தலின் அடையாளம். சிலுவையை வீட்டில் வைத்தால் கஷ்டங்கள் வந்துவிடும் என்று தவறான கண்ணோட்டத்தில் சிலுவையை அணுகாமல், இயேசு சிலுவையில் சிந்திய இரத்தம்தான் இன்று என் வாழ்வுக்கான வழியாக இருக்கிறது என்று சிலுவையை இறுக பற்றிக்கொள்வோம். வாழ்வை நிறைவாக பெற்றுக்கொள்வோம். மன்றாடுவோம். அன்பு இயேசுவே, உமது திருச்சிலுவையினால் இந்த உலகத்தை மீட்டு ரட்சித்தது போல எங்களையும் ரட்சித்து நாங்கள் உமது அன்பிற்கும் இரக்கத்திற்கும் கருணைக்கும் தியாகத்திற்கும் சாட்சிகளாக வாழ வரம் தாரும், கிருபை புரியும். தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென்.